வெளிச்சத்திலே மூன்றாவது கொடுக்க வந்திருக்கிறீர்கள். உங்கள் செய்தியை செவிமடுக்க அனைவர் காத்திருக்கிறார்கள், கேட்க அவரோடு இருக்கிறார்கள். பாஸ்டர், உங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். பாஸ்டர், நீங்க வழி நடத்துங்கள். ஆமென்.
நம்முடைய வார்த்தைகளின் வெளிச்சம் சங்கமம் வானொலி நேயர்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் நாம் பார்க்க போகிற தேவ செய்தியின் தலைப்பு, இயேசு கிறிஸ்து நம்மை குணமாக்குகிறார். இயேசு கிறிஸ்து நம்மை குணமாக்குகிறார் என்கிற தலைப்பின் கீழே இன்றைய செய்தியை நாம் பார்க்கலாம். எரேமியாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, the book of Jeremiah 8:22, கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தம் அடையாமல் போனாள் என்கிற கேள்வியை தேவன் கேட்கிறார். எல்லாமே இருக்கிறது. கீலேயாத்துல பிசின் தைலம் இருக்கிறது, ரண வைத்தியனும் இருக்கிறான். ஆனால் இவைகள் இருந்தும் ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனாள் என்கிற கேள்வி இந்த நாளிலே நம்மத்திலே எழும்புகிறது. இதற்கு நாம் பதில் காண வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நாம் எல்லாரும் அறிவோம், our God is a healer. நம்முடைய தேவன் சுகமாக்குகிறவர், குணப்படுத்துகிறவர் என்று நாம் தெரியும். அதே நேரத்தில் He has plenty of healing resources. நம்மை சுகப்படுத்துவதற்காக அவர் அநேக குணப்படுத்துகிற வளங்களையும் சக்திகளையும் திறனையும் உடையவராகவும் இருக்கிறார். ஆனால் இவைகள் இருந்தும் இன்னும் கர்த்தருடைய பிள்ளைகள், விசுவாசிகள், ஊழியர்கள், ஏன் புறஜாதிகள் கூட ஏன் சொஸ்தம் இல்லாமல் இருக்கிறார்கள்? ஏன் குணமாகாமல் அவதிப்படுகிறார்கள்? இந்த நாட்களிலே நாம் எல்லா இடங்களிலே பார்க்கிறோம், நாளுக்கு நாள் வியாதிகள் அதிகரித்து கொண்டு போகத்தான் செய்கிறது, நோய்கள் அதிகரித்து கொண்டு போகத்தான் செய்கிறது, வைத்தியர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். கிளினிக்லிருந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் என்று நிறைய எல்லாமே வந்தாயிடுச்சு இந்த காலத்துல. ஆனால் இவ்வளவு காரியங்கள் இருந்தால் கூட இன்னும் அநேகர் குணமாக்கப்படாமல் கஷ்டப்பட்டு சில பேர் வியாதியிலேயே மரித்து போகிறவர்களையும் நாம் பார்க்கத்தான் செய்கிறோம். அதிலேயும் ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய ஊழியர்கள், விசுவாசிகள் இன்னும் சுகத்தை அனுபவிக்காமல் குணப்படுத்தப்படாமல் இருப்பது மிகவும் ஒரு துக்ககரமான ஒரு காரியம். நம்முடைய ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். யாத்திராகமம் 15:26 வாசிக்கும் பொழுது, எக்ஸோடஸ் 15:26 I am the Lord who heals you. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். நானே உன்னை சுகமாக்குகிறவர், நானே உன்னை குணப்படுத்துகிறவர் என்று சொல்லுகிறார். அவரை யாவே ராஃபா என்றெல்லாம் நாம் அழைக்கிறோம். இப்படிப்பட்ட நேரடி வாக்கு தத்தங்களை பெற்ற நாம் ஏன் இன்னும் சுகத்தை குணத்தை அனுபவியாமல் இருக்கிறோம் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. இன்னும் நம்முடைய ஆண்டவரை பற்றி பார்க்கும் பொழுது சங்கீதம் 103:3 வாசிக்கும் பொழுது, Psalm 103:3 அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்குகிறார், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்கிறார், உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார்.
அப்ப இங்கேயும் நாம் பார்க்கிறோம், ஒரு மனிதன் பாவங்கள் அக்கிரமங்கள் செய்தாலும் அந்த அக்கிரமம் பாவத்துக்காய் அவன் மனஸ்தாபப்பட்டு அந்த பாவத்தை ஆண்டவராகிய இயேசுனிடத்துல அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்கும் பொழுது கர்த்தர் அவன் அக்கிரமங்கள் பாவங்களை மன்னிக்கிறது மாத்திரமல்ல, அவன் நோய்களையும் எல்லாம் நீக்குகிறார் என்று இங்கே சங்கீதம் 103:3 பார்க்கிறோம். 4ஆம் வசனத்துல உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி காக்கிறார் என்று மரண படுக்கையிலே எத்தனை பேர் ஆஸ்பத்திரியிலே படுத்து கொண்டிருக்கிறார்கள், சுய நினைவற்றவர்களாய் எத்தனை பேர் இருக்கிறார்கள், உணவு கூட எடுத்துக்கொள்ள முடியாத பரிதபிக்கத்தக்க எந்த நிமிஷம் என்ன சம்பவிக்குமோ என்ற நிலையிலே நிலையில்லாத ஒரு நிலையில் எத்தனை பேர் வாடுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றார், உன் பிராணனை நான் அழிவுக்கு விலக்கி காப்பேன். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற உங்களில் யாராகிலும் மரணத்துக்கு ஏதுவான போராட்டங்களில் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது இயேசு கிறிஸ்துவினிடத்திலிருந்து. உன் பிராணனை தேவன் அழிவுக்கு விலக்கி மீட்டு கொள்வார், பயப்படாதீங்க. என்னதான் அக்கிரமங்கள் பாவங்கள் செய்தாலும் இயேசு என் பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். என் வியாதிகளை நோய்களை சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்தார். அவர் எனக்காக அவர் ரத்தத்தை சிந்திருக்கிறார். இயேசப்பா சிலுவையில சிந்தின ரத்தத்தினால் என் பாவங்கள் அற நான் கழுவப்படுவேன். இயேசு அப்பா என் நோய்கள் வியாதிகளை சுமந்தபடினால் நான் சுகமாவேன் என்கிற நம்பிக்கையோடு இந்த செய்தியை கேட்டு உங்களை இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராய் நீங்கள் ஆண்டவராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த அற்புதங்களை நீங்களும் உங்கள் வாழ்விலே அனுபவிக்கலாம். ஆகவே இங்கே பார்க்கிறோம், சுகமாக்குகிற கர்த்தரும் உண்டு, அவரிடத்திலே சுகமாக்குகிற அந்த ஹீலிங் ரிசோர்சஸும் உண்டு. அந்த வளங்கள் திறன் அவரிடத்தில் இருக்கிறது, ஏராளமான காரியங்கள். குறிப்பாக வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்திலே, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார், அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார் என்று பார்க்கிறோம். அப்ப அவரிடத்தில் குணமாக்குகிற வளம், ஹீலிங் ரிசோர்சஸ் என்ன என்று பார்க்கும்போது Psalm 107:20 வசனத்தை அனுப்புகிறார். இப்பொழுதும் நாங்கள் அந்த கர்த்தருடைய ஆவியாயிருக்கிற, ஜீவனாயிருக்கிற, சுகமாக்குகிற அந்த வல்லமை உள்ள வசனத்தை தான் உங்கள் மத்தியிலே நாங்கள் அனுப்புகிறோம். நீங்கள் அதை கேட்கிறீர்கள். விசுவாசத்தோடு கேளுங்கள், அதை உட்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் நீங்களும் குணமாக்கப்பட முடியும். உங்கள் பிராணையும் தேவன் அழிவுக்கு விலக்கி காப்பார். அவர் சுகமாக்குகிற வளங்களிலே ஒன்று வசனத்தை அனுப்பி, கர்த்தருடைய வார்த்தையை அனுப்பி உங்களை குணமாக்குகிறார். இன்னும் நாம் பார்ப்போம் என்றால், பிலிப்பியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலே, ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை உயர்த்தி இருக்கிறார். இப்போ அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே என்ன நடக்கிறது என்றால், Philippians 2nd chapter verse 9 and 10. இப்போ 10ஆம் வசனத்திலே இயேசுவின் நாமத்திலே வானோர், பூதளத்தோர், பூமியினுடைய கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு அவருடைய நாமம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆகவே வானத்தில் உள்ளவைகளும் சரி, பூமியில் உள்ளவைகளும் சரி, பூமியின் கீழான உள்ளவர்கள் யாவையும் கர்த்தருடைய நாமத்துக்கு முன்பாக முழங்கால் படியிடும் என்று சொன்னார். ஆகவே இந்த செய்தியை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கு எப்படியாப்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, பிசாசின் பிடியிலே நீங்கள் அகப்பட்டு வேதனைப்படுவர்களா இருந்தாலும் சரி, எந்த மாந்திரிக சூனிய கட்டுகள், பாவ கட்டுகள் உங்களை கட்டி வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் என்ன விதமான சிறையிருப்புக்குள்ளே உங்கள் ஆவி இருந்தாலும், ஆத்துமா இருந்தாலும், சரீரம் இருந்தாலும், இந்த இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார். அவர் இன்றும் உங்களை குணமாக்க வல்லவராய் இருக்கிறார். இயேசு என்கிற நாமத்துக்கு முன்பாக எல்லா வியாதிகளும் முழங்கால் படியிடும், கீழ்ப்படியும். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் சுகமாக்கப்படுவீர்கள். ஆகவே சுகமாக்குகிற வளங்களில இன்னொரு வளம் இயேசு என்கிற நாமம். ஆகவே தான் கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கேட்கிற கேள்வி, ஜெரோமியா 8:22ல, எரேமியா 8:22ல, கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் குமாரத்தி, ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தம் இல்லாமல் இருக்கிறார்கள்? ஆண்டவருடைய ஊழியங்களை நாம் பார்க்கும் பொழுது ஜீசஸினுடைய மினிஸ்ட்ரி த்ரீ ஃபோல்ட் மினிஸ்ட்ரியா இருந்தது. அதை மூன்று விதமாக நாம் பிரிக்கலாம். ஒன்று, அவர் செய்த ஊழியம் பிரீச்சிங், பிரசங்கம் பண்ணினார். இரண்டாவது, அவர் செய்த ஊழியம் உபதேசம் பண்ணினார், போதகம் பண்ணினார். மூன்றாவது, அவர் செய்த ஊழியம் வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார். பிரீச்சிங், டீச்சிங் அண்ட் ஹீலிங், இந்த த்ரீ ஃபோல்ட் மினிஸ்ட்ரியை நம்முடைய இயேசப்பா செய்ததை நாம் பார்க்கிறோம். நாம் ஒரு காரியம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த சுகத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று நாம் தெரிய வேண்டும். இன்றைக்கு நம்முடைய சபைகள் ரெண்டு விதமாய் நாம் பிரிக்கலாம். ஒன்று ஹீலிங் சர்ச். யாருக்கு இப்பொழுது சுகம் தேவை, யாருக்கு குணம் தேவை என்றால், கர்த்தரை அறியாத ஜனங்களுக்கு இன்று வியாதி இருக்குமானால், நோய் இருக்குமானால் அவர்களுக்கு சுகம் தேவை. ஆனால் ஹெல்த்தி சர்ச் என்பது வியாதி வராமலே ஆரோக்கியமாய் வாழ்கிற தேவ பிள்ளைகளை குறிக்கிறது. ஆகவே வியாதியிலிருந்து சுகம் பெறுவது அது ஒரு அற்புதமான செயல். ஆனால் வியாதி வராமல் இருப்பது அது ஆசீர்வாதம், பிளஸ்ஸிங். ஆகவே நாம் இதையும் யோசிக்க வேண்டும். வியாதி வந்து நோய் வந்து வேதனைப்பட்டு பணம் செலவு செய்து பல வைத்தியர்கள் பார்த்து அதற்கு பிறகு நாம் ஆண்டவரிடத்திலே வந்து சுகம் பெறுவது நல்லதா, அல்லது வியாதியே வராமல் ஆரோக்கியமாய் இருப்பது ஆசீர்வாதமா என்று நாம் பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவன் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதை நாம் மறக்கக்கூடாது. நீதிமொழிகள் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், நீதிமொழிகள் 10:6, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று நாம் பார்க்கிறோம். நீங்களும் நானும் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளைகள் என்பது உண்மையானால், இயேசுவின் இரத்தத்தினால் நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய தலையின் மேல், சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று பார்க்கிறோம். The godly are showered with blessings. ஆகவே ஆரோக்கியமாய் உலக பிரகாரமான பழமொழியை சொல்வார்கள், நோய் வருமுன் காப்போம் என்று சொல்வார்கள். வியாதி வந்து நோய் வந்து வைத்தியம் பார்த்து கஷ்டப்பட்டு எல்லாம் செலவழித்து பிறகு சுகத்துக்குள் வருவதை விட வராமலே நம்மை காத்து கொள்வது அது ஒரு ஆசீர்வாதம் என்றுதான் உலக பிரகாரமான மக்களும் சொல்வார்கள். ஆகவே ஒரு மனிதனை பாவம் கட்டி போட்டுவிடும். சாபம், அந்த பாவத்தினால் வருகிற சாபம், அக்கிரமத்தினால் வருகிற சாபம் அவனுடைய வாழ்க்கையை அது கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். அவன் கைமீறி எல்லா காரியம் போகும். நம்ம சொந்த பலத்தால் அப்படிப்பட்ட காரியத்திலிருந்து விடுபட முடியாது. எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில எதிர்மறையாக தான் கிரியை செய்யும். அதை நம்மால் மேற்கொள்ள முடியாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் பரிகாரம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உன் பாவங்களை அவர் மன்னிப்பார், உன் அக்கிரமத்தை நீக்கி உன்னை குணமாக்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியாப்பட்ட பாவமா இருந்தாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, நோயா இருந்தாலும் சரி, சாபமா இருந்தாலும் சரி, இயேசு நம்மை விடுவிக்க குணமாக்க வல்லவராய் இருக்கிறார். சுகம் என்பது புறஜாதிகள் பொறுத்த மட்டவரை அது ஒரு துணிக்கையாக இருக்கிறது. ஆனால் ஆரோக்கியமாய் இருப்பது என்பது அது பிள்ளைகளுடைய அப்பம் என்று நாம் பார்க்கிறோம். மத்தேயுவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 24-28 பார்க்கும் பொழுது, அந்த கானான ஸ்திரீ, புறஜாதிய ஸ்திரீ சுகம் பெற வரும் பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், தெய்வீக சுகம் பிள்ளைகளுடைய அப்பம் என்று சொன்னார்.
அப்போ அந்த புறஜாதியான ஸ்திரீ சொன்னாள், அந்த பிள்ளைகள் அப்பம் சாப்பிடும் போது மேசையிலே சில துணிக்கைகள் கீழே விழுமே, அந்த துணிக்கையிலே நாங்கள் பங்கு பெறக்கூடாதா என்று கேட்கும் பொழுது, அப்ப அது புறஜாதிகளுக்கு அது துணிக்கை என்று பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளுக்கு தெய்வீக சுகம் என்பது உரிமை, அது ஆசீர்வாதம். அதை நாம் மறந்து போகக்கூடாது. ஈசாக்கை பார்க்கும் பொழுது, ஆபிரகாம் வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது என்ன பார்க்கிறோம்? மோசே இவருடைய வாழ்க்கையெல்லாம், மோசே அற்புதங்களை செய்தான். எகிப்திலே போய் கர்த்தருடைய ஜனங்களை விடுதலையாக்கும்படி அற்புதங்கள் அதிசயங்கள் செய்து அவர்களை விடுவித்து கொண்டு வர வேண்டியதாக இருந்தது. அவர்கள் பாவத்தினால் அங்கே ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். எகிப்தியர் மத்தியிலே பார்வோன் ஆதிக்கத்தின் கீழே மிகவும் கஷ்டப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். இவன் போய் அங்கே அற்புதம் செய்து கர்த்தருடைய நாமத்திலே விடுவித்து கொண்டு வருகிறான். அவர்களுக்கு அந்த அற்புதம் தேவைப்பட்டது. ஆனால் ஈசாக்கு அப்படி அல்ல, அவன் ஆசீர்வாதமாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 26ல இருந்து 31 வாசிக்கும் பொழுது அங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? Genesis 26 chapter 26 to 31 verses. Abimelech என்கிறவன், அகுசாத்தி என்கிறவன், பீகோல் என்கிறவர்கள் ஈசாக்கு விரோதமாய் வந்தவர்கள், பகைத்தார்கள் ஒரு காலத்திலே. ஆனால் பின்னாலே கண்டு கொண்டார்கள், அந்த ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்து விட்டார், கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று அந்த எதிராளிகள் கண்டுபிடித்து விட்டார்கள். உடனே நாம் அங்கு 29ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 26:29, ஜெனிசஸ் 26:29 அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஈசாக்கினிடத்திலே, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று சொல்லி, உமக்கும் எனக்கும் சண்டை வேண்டாம், நாம் சமாதானத்தோடு போய்விடலாம் என்று சொல்லி அங்கே உடன்படிக்கை பண்ணி கொள்ள வந்தோம் என்று சொல்லுகிறார். ஆகவே கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்குமானால் சத்துருக்கள் கூட நம்மிடத்துல வந்து உடன்படிக்கை பண்ணி கொள்வார்கள். அங்கே நாம் 24ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 24ல, ஜெனிசிஸ் 26:24 அன்று ராத்திரிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாக ஆபிரகாம் நிமித்தம் உன்னை நான் ஆசீர்வதித்து உன் சன்னதியை பெருக பண்ணுவேன் என்று சொன்னார். அப்படியாக ஈசாக்கை தேவன் ஆசீர்வதித்ததினால் சத்துருக்களும் சமாதானமாகும்படி செய்தார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் உடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நம்மை ஆரோக்கியத்துக்குள் அவர் வழி நடத்துகிறார் என்ற சத்தியத்தையும் நாம் பார்க்கிறோம். இன்னும் மல்கியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், the book of Malachi 4th chapter verse 2, ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் சட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல இருப்பீர்கள் என்றார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் மேல் கர்த்தருடைய சட்டைகள் மூடிக்கொள்ளும், நீதியின் சூரியன் அவர்கள் மேல் உதிக்கும், அவர்கள் ஆரோக்கியமாய் இருப்பார்கள் என்றுதான் பார்க்கிறோம். ஆகவே தெய்வீக சுகத்தோடு இந்த உலகத்தில் நாம் வாழ முடியும். வியாதி நோய் இல்லாமலே வாழக்கூடிய ஆசீர்வாதத்தினால் நாம் வாழ முடியும். ஆகவே உங்களுக்கு சுகம் வேண்டும் என்றாலும் சரி, அல்லது நான் வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும் என்றாலும் சரி, இந்த இயேசு நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். யாத்ராகமம் 15:26 எக்ஸோடஸ் 15:26 நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு நீ செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால், நான் எகிப்துக்கு வர பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வர பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொன்னார். பாருங்கள், நாம் செய்ய வேண்டியது கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், கவனமாய் கேட்க வேண்டும், வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு பாவங்களை அறிக்கை செய்து அக்கிரமங்களை அறிக்கை செய்து விட்டு மனம் திரும்பி பரிசுத்தமாய் வாழும் பொழுது, தேவ பக்தியோடு நாம் வாழும் பொழுது கர்த்தர் எந்த வியாதியும் நமக்கு அனுமதிக்க மாட்டார். அவர் நமக்கு ஆரோக்கியத்தை தருவார் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு கட்டளையிட்டு சொல்லும் போது கூட அவர் என்ன சொல்லுகிறார்? மத்தேயுவின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, நீங்கள் எல்லாம் புறப்பட்டு போங்கள், போய் என்னுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள், வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள். மத்தேயு 10:1, Matthew 10:1 அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த, சகல வியாதிகளையும் சகல நோய்களை நீக்க அதிகாரம் கொடுத்தார். அந்த அதிகாரத்தில் அவர் சொல்கிறார், புறப்பட்டு போங்க, நீங்களும் பிரசங்கம் பண்ணுங்க, இது கட்டளை என்று சொல்லுகிறார். ஆகவே ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை எல்லார் மேல் பிரசங்கிப்பது வேண்டியது தேவனுடைய கட்டளையாய் இருக்கிறது. வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்க வேண்டியது, குணமாக்க வேண்டியது கட்டளையாய் இருக்கிறது. பிசாசுகளை துரத்தி மக்களை விடுதலை செய்ய வேண்டியது தேவன் நமக்கு கொடுத்த கட்டளை. இந்த அதிகாரத்தையும் தேவன் எடுத்து நாம் பெற்றிருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளை எழும்புங்கள். தேவன் உங்களை கொண்டு என்னை கொண்டு இந்த ஆண்டிலே பெரிய காரியங்களை செய்வார். இந்த நாளிலும் வியாதிஸ்தர் யாராவது இருப்பார்கள் என்றால், நோயாளிகள் யாராவது இருப்பீர்கள் என்றால், நீங்கள் இருக்கிற இடத்திலே ஏசப்பாவை நோக்குங்கள். சிலுவையிலே உங்களுக்காக உயிரை கொடுத்திருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார். உன் வியாதி, நோயை, பாவம், அக்கிரமம், சாபம், மீறுதல் எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். ஆக்கினை, தண்டனை எல்லாம் சிலுவையிலே சுமந்து விட்டார். அவர் சிலுவையிலே முடித்த பணியை விசுவாசியுங்கள், நம்புங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், வசனத்துக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் எல்லா வியாதிக்கும் நோய்களுக்கும் நீங்களாக்கி உங்களுடைய ஆரோக்கியத்தோடு ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உங்களை செழிப்போடு வைப்பார். கர்த்தர் தாம் இந்த செய்தி கேட்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன். நன்றி பாஸ்டர் ஜோன் போல் ஆனந்த். இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து நம்மை குணமாக்குறார் என்ற தலைப்பிலே எரேமியா 8ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை குறித்து அந்த வசனத்தின் ஆழமான சத்தியத்தை கற்றுத்தந்தீர்கள். கிலெயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, இரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்ன ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனான்? இதிலே ஏன் குணமாக அநேக நாளுக்கு நாள் நோய்கள் வியாதிகள் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஊழியர்கள், விசுவாசிகள் எல்லோருக்கும் நோய்கள் வருகின்றது. ஆனால் யாத்திராகமம் 15:26 நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்படியானால் ஏன் வியாதி வர வேண்டும்? சங்கீதம் 103:3, அவர் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி தப்புகிறார் என்று கூட வசனம் இருக்கின்றது. அப்படியானால் ஏன் எங்களுக்கு இந்த வியாதி இருக்கின்றது? இயேசுவின் இரத்த பாவத்தை போக்கும். அதுமில்ல, வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குறார். இங்கே ஆழமான சத்தியத்தை சொன்னீங்கள். சங்கீதம் 107:20, வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குறார். அப்படின்னா அந்த வசனத்தின் வல்லமையை இங்கே குறிப்பிடுகின்றது. இந்த லிஸ்திரா இந்த நாட்டிலே பவுல் பிரசன்னம் பண்ணி கொண்டிருக்கையில் ஒரு சப்பானி வார்த்தையை உற்று கேட்டான். அவன் ரட்சிக்கப்படவில்லை, சபைக்கு போகவில்லை, வார்த்தை உற்று கேட்டு உள்வாங்கினான், சொஸ்தமடைந்தான். அப்ப வார்த்தையின் வல்லமை அங்கே விளங்குகின்றது. இரண்டாவதாக அவர் செய்த ஊழியம், உபதேசம் பண்ணினார், வியாசத்தில் குணமாக்கினார். இப்ப யாருக்கு சுகம் வேணும் ஒரு கேள்வியை கேட்டீங்கள். அதாவது ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளாத பிள்ளைகளுக்கு தான் சுகம் வேண்டும். அவர்கள் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.